அனைவருக்கும் வணக்கம். இன்றைய செய்தி நாளை வரலாறு என்ற தலைப்பில் தினந்தோறும் முரசொலி நாளிதழில் வர செய்தியை என்னோட யூடியூப் சேனல்ல பதிவு பண்ணிட்டு வரேன். அது தொடர்ச்சியாக இன்று செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் 22, 2020 முரசொலி நாளிதழில் என்ன செய்தி வந்திருக்குன்னு இப்ப பார்க்கலாம். விவசாயிகள் விரோத சட்டங்களை மத்திய அரசு திரும்ப பெற வலியுறுத்தியும் அதற்கு துணை போகும் அதிமுக அரசை கண்டித்தும் தமிழகம் முழுவதும் செப்டம்பர் 28 மாபெரும் ஆர்ப்பாட்டம் தலைவர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் தீர்மானம். இது இன்னைக்கு முரசொலியில் வந்த முதல் பக்க செய்தி. விவசாயத்தை சீரழிப்பதா? கோட்டையை நோக்கி பேரணி, விவசாய சங்கத்தினர் கைது, தமிழகம் முழுவதும் விவசாயிகள் கொந்தளிப்பு. 87 வயசுல மோடியின் விவசாயிகளுக்கு எதிரான மசோதாவை எதிர்த்து தன் வாக்கை பதிவு செய்ய அவைக்கு வந்த தேவகவுடா. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்னு சொன்ன அன்புமணி ராமதாஸ் அவைக்கே வரல. இது முரசுல வந்திருக்க ஒரு புகைப்படம் பாருங்க. தூத்துக்குடி வஉசி துறைமுகத்தில் சர்வதேச சரக்கு பெட்டக பரிமாற்ற முனையம் அமைத்தெடுக்க மக்களவையில் கனிமொழி கருணாநிதி வலியுறுத்தியிருக்காங்க. நேற்று தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திருவண்ணாமலை வடக்கு தெற்கு, காஞ்சிபுரம் வடக்கு தெற்கு மாவட்ட கழக நிர்வாகிகளிடமும் அந்த மாவட்டத்துடைய மாநில அணிகளுடைய நிர்வாகிகளிடம் காணொலி காட்சியின் வாயிலாக கலந்துரையாடி இருக்காரு. அந்த நேரத்துல கொரோனாவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பத்தியும் அந்த பகுதியில நிவாரணப் பணிகள் தாம் கட்சி வழங்குறது குறித்தும் விசாரித்து ஆலோசனை வழங்கியிருக்காரு. விவசாயிகள் சிறு வணிகர்களை பாதிக்கும் 3 சட்டங்களை மத்திய மாநில அரசுகளை கண்டித்து செப்டம்பர் 28 நடைபெறும் ஆர்ப்பாட்டத்திற்கு யார் யார் கலந்து கொள்கிறார்கள் என்ற விவரம் முரசொலி 3ஆம் பக்கத்தில் வெளிவந்திருக்கு. அந்த முறையில காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்திற்கு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களும், சென்னை மேற்கு மாவட்டத்திற்கு திராவிட கழக தலைவர் கி. வீரமணி அவர்களும், சென்னை வடக்கு மாவட்டத்திற்கு கே.எஸ். அழகிரி அவர்களும் தலைவர் காங்கிரஸ் கமிட்டி, சென்னை தெற்கு மாவட்டத்திற்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களும், சென்னை கிழக்கு மாவட்டத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ் மாநில குழு உறுப்பினர் கே. பாலகிருஷ்ணன் அவர்களும் கலந்துக்கிறாங்க. இளைஞர் கொலையை மறைக்க ரவுடிசம் மூலம் அச்சுறுத்தல், அனிதா ராதாகிருஷ்ணன் மீது நள்ளிரவில் தாக்குதலில் கொடூரம் தலைவர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. ஏற்கனவே இருக்கும் 3 நெடுஞ்சாலைகளை அகலப்படுத்தி பயன்படுத்துவீர், சேலம் சென்னை 8 வழிப்பாலை திட்டத்தை கைவிடுவீர் என மக்களவையில் டாக்டர் கௌதம் சிகாமணி அவர்கள் வலியுறுத்தியிருக்காங்க. சமூக இடைவெளியை கடைபிடித்து செப்டம்பர் 28 ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெறச் செய்திடுவீர் கழக நிர்வாகிகள் மற்றும் தோழமை கட்சியினருக்கு தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்காரு. ஜிஎஸ்டியில் நமக்கு வர வேண்டியதை மத்திய அரசு மாநிலங்களை கடனாக வாங்கிச் செல்வது சட்டத்திற்கு விரோதம். அதாவது ஜிஎஸ்டில அமௌண்ட் பிடிக்கிறாங்க. ஒன்று சிஜிஎஸ்டி, ஒன்று எஸ்ஜிஎஸ்டி. சிஜிஎஸ்டினா சென்ட்ரல் ஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டினா ஸ்டேட் ஜிஎஸ்டி. இதுல ஸ்டேட் ஜிஎஸ்டி வர அமௌண்ட்டையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வச்சிருக்காங்க. அந்த பணம் கிட்டத்தட்ட 2017ல இருந்து இப்ப 2020 வரைக்கும் 12,000 கோடி நம்மளுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் தர வேண்டியது இருக்கு. ஆனா அந்த பணத்தை தராம நீங்க ரிசர்வ் பேங்க்ல கடனா வாங்கிக்கோங்க, நாங்க அந்த பணத்தை அப்புறம் தரோம்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுது இயற்கை நிதிக்கு விரோதமாகும். இம்மாதிரி செய்வதாக இருந்தால், பெடரல் ஸ்ட்ரக்சர் ஒன்னை உடைப்பதாக இருந்தால் நமக்கு ஜிஎஸ்டியே வேண்டாம், பழையபடியே சேல்ஸ் டாக்ஸ் போய்விடுவோம் என்ற நிலை வந்துவிடும் என சட்டப்பேரவையில் PTR Palanivel Thiagarajan அவர்கள் பேசியிருக்காரு. அண்ணா பல்கலைக்கழக இணைய வழியிலான முன்மாதிரி தேர்வின் கோளாறுகளால் மாணவர்களிடையே ஒரு பெரும் அச்சம், பதற்றம். ஐயப்பாடு குழப்பமின்றி இறுதி செமஸ்டர் தேர்வுக்கு ஏற்பாடு செய்யுமாறு கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வலியுறுத்தியிருக்காரு. கடலூர் கிழக்கு மாவட்ட அவசர செயற்குழு கூட்டம் இன்று செவ்வாய்க்கிழமை மாலை 5:30 மணி அளவில் காணொலி காட்சி மூலமாக மாவட்ட தலைவர் தங்கராசு தலைமையில் நடைபெறுகிறது என மாவட்ட செயலாளர் MRK Panneerselvam அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அதே போல நாமக்கல் கிழக்கு மாவட்ட அனைத்து கட்சி கூட்டம் மாவட்ட பொறுப்பாளர் KRN Rajeshkumar அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. தலைமை கழகம் ஒழுங்கு நடவடிக்கை. கடலூர் மேற்கு மாவட்ட மருத்துவணி அமைப்பாளர் டாக்டர் செல்லையா, மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் ராஜீவ்காந்தி ஆகியோர் கழக கட்டுப்பாட்டை மீறியும் கழகத்திற்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையிலும் செயல்பட்டு வந்ததால் அவர்கள் அடிப்படை உறுப்பினர் மற்றும் அனைத்து பொறுப்பிலிருந்தும் தற்காலிகமாக சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார் என கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. இன்னைக்கு திராவிட இயக்க தீரர்கள் நினைவு நாள்ல 1000 விளக்கு மு. நடராசன் அவருடைய புகைப்படமும் அவரை பற்றி செய்தி வெளிவந்திருக்கு. இந்திய மீனவர்கள் பாதுகாப்பு பிரச்சனை, அரசு எடுத்துள்ள நடவடிக்கை என்ன என மக்களவையில் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. நேற்று எல்லோரும் நம்முடன் இணைய வழி கழக உறுப்பினர் சேர்ப்பு முகாம்ல அந்தந்த பகுதியில் நடந்த நிர்வாகிகள் அந்தந்த பகுதியில் நடந்த விவரங்களை, புகைப்படங்களை அந்த பகுதியை சேர்ந்தவங்க இன்னைக்கு முரசொலியில 10ஆம் பக்கத்தில் வெளியிட்டிருக்காங்க. தொகுதி வளர்ச்சி நிதியில் நாடாளுமன்றம் கட்டிடம் கட்டிடுவதா? தொகுதி வளர்ச்சி நிதியில் நாடாளுமன்ற கட்டிடம் கட்டுவதா? மக்களவையில் டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதாவது தொகுதி வளர்ச்சி நிதியை பிடிச்சிட்டாங்க, நம்ம கிட்ட பணம் இல்லைன்ட்டு. ஆனா தேவையில்லாம 20,000 கோடி ரூபாய்க்கு புதிய நாடாளுமன்றம் எது கட்டணும்? கிட்டத்தட்ட 800 பேர் தான் அமர போறாங்க, அவங்களுக்கு 20,000 கோடி தேவையான்னு சொல்லிட்டு வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. முரசொலி சில நினைவலைகள் தொடர்ந்து 41 நாளாக தொடர் கட்டுரை. இன்னையோட முரசொலி முடியுது. நாளைக்கு முரசொலி என்ன வருது நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.